தினசரி நட்சத்திர பலன்கள் உத்திரட்டாதி. கணித்தவர் SINGARAVELU SUBRAMANIAM. தினந்தோறும் உங்களுக்கு சாதகமான நட்சத்திர பலன்களை அறிந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் எளிய பரிகாரங்களை செய்து நல்ல பலன்களை பெறுங்கள். வளமான வாழ்க்கையை வாழுங்கள். ஜோதிடம், வாஸ்து, எண் கணிதம், ராசி கற்கள் மற்றும் பரிகார பூஜைகளுக்கு
Sri Amman Illam warmly welcomes you. Contact 6385566529 vertical bar 04447954141.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏப்ரல் 17, 2025 காலை 5:54 முதல் ஏப்ரல் 18, 2025 காலை 8:20 வரை. இந்த நாள் உங்களுக்கு சீரான அனுபவங்களை தரக்கூடியதாயிருக்கும். மனதில் தெளிவு கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்ட ஒரு விஷயம் இன்றைய நாளில் ஆரம்பிக்கலாம். செயல்களில் தடைகள் விலகும். மேலாளர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். தொழில் விரிவாக்கத்திற்கு நல்ல நாள். பணவரவுகள் கையகமாகும். பழைய கடன்களை தீர்க்கும் வாய்ப்பு. பணமுதலீடுகளுக்கு சற்று பொறுத்துக் கொள்ளவும். வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர் சந்திப்புகள் ஏற்படலாம். பிள்ளைகளுடன் நேரம் செலவிட சிந்திக்க வேண்டிய நாள். மனசாட்சி தெளிவாகும். புதிய எண்ணங்கள் தோன்றும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். அலும்புகள் குறையும். சோர்வுகள் நீங்கும். நீர்ச்சத்து அதிகமான உணவுகள் எடுத்துக்கொள்ள பரிந்துரை. பரிகாரம் விஷ்ணு வழிபாடு, நாராயண காயத்ரி மந்திரம் ஜெபிக்கவும். தானம் பால், சர்க்கரை வழங்கலாம். அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் நீலம், அதிர்ஷ்ட திசை வடக்கு. உங்கள் ராசி, லக்னம் மற்றும் தசை நிலையை பொறுத்தும் பலன்கள் மாறக்கூடும். விரிவான ஜாதக பலன் வேண்டுமா?